நண்பர்களே, பாரத நாட்டுக்கு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஆதரவானது உலக நாடுகளுக்கே நம்ம நாடு செழிப்ப நோக்கி போய்கிட்டு இருக்குன்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கு. உலகத்துக்கே இப்ப தெரிஞ்சிருக்கு, நம்ம பாரத நாடு நம்பிக்கைக்கான குளோபல் ஆர்டர் நிறுவப்படுறதுக்கான சிறந்ததா இருக்கும்னு எல்லாரும் நம்புறாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு பாரதமும் UAEயும் சேர்ந்து உலகத்தின் இந்த நம்பிக்கைய உறுதிப்படுத்திக்கிட்டு இருக்கு. நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க, அதாவது பாரதத்துல ஒரு வெற்றிகரமான G20 மாநாட நடத்த முடிவு பண்ணோம். இதுலயும் நாங்க UAE ஒரு பார்ட்னராவும் அழைப்பு விடுத்திருக்கோம். இப்படி எடுக்கப்படும் முடிவுகளால நம்மோட பார்ட்னர்ஷிப் ஸ்ட்ராட்டஜி கூட முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பாரதத்தை உலகமே நம்பிக்கைக்கு தகுதியான நாடா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உலகத்துக்கான எல்லா மேடைகள்லயும் பாரதத்தின் குரல் ஒலிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க பிரச்சனைகள் வந்தாலும் சரி, உதவிக்காக போற முதல் நாடுகள்ல நம்ம பாரதத்தின் பெயர் இடம் பெற்றுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற இந்த உறுதியான பாரதம் ஒவ்வொரு அடி செயல்லையுமே மக்களோட இணைஞ்சுதான் செயல்படுது. கடந்த 10 வருஷத்துல நீங்களே பார்த்திருப்பீங்க, வெளிநாடுகள்ல தங்கிட்டு இருக்கிற எந்த இந்தியர்களுக்கும் பிரச்சனை வந்தாலுமே பாரத அரசு ரொம்ப வேகமா ஆக்ஷனை எடுத்திருக்கு. உக்ரைன், சூடான், ஏமன், இங்க என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, அங்க மாட்டி தவிக்கும் எல்லா இந்தியர்களையும் பாதுகாப்பா அவங்கள மீட்டு பாரதத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். உலக நாடுகள்ல எங்க இருந்தாலும், உலகத்துல எந்தெந்த பகுதியில அவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்க நலனுக்காக பாரத நாடு இரவு பகலா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.